இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது குறித்து பதிலளிக்க ஆளுநர் ரவிக்கு வெள்ளிக்கிழமை வரை உச்சநீதிமன்றம் அவகாசம் அளித்துள்ளது. பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுப்பு தெரிவிப்பதாக ஆளுநர் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்தது. தமிழக அரசின் மனுவில் தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இணையாக ஆட்சி நடத்த ஆளுநர் ரவி முயற்சிக்கிறார். இந்திய அரசமைப்பின் பிரிவு நூற்று அறுபத்து நான்கு உட்பிரிவு ஒன்றை ஆளுநர் ரவி மீறுகிறார். முதல்வர் பரிந்துரைத்த பின்பும் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் மறுத்து வருகின்றார். ஆளுநரின் இந்த நடவடிக்கை சட்டத்திற்கு புறம்பானது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி பொன்முடிக்கு எம்எல்ஏ பதவி மீண்டும் வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு அமைச்சரவை பதவி வழங்க அரசு பரிந்துரைத்தும் ஆளுநர் அதை செயல்படுத்த மறுக்கிறார். எனவே இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கை வைத்தது. தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கை விசாரணை செய்தது. விசாரணையின் பொழுது ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், தமிழக ஆளுநரின் செயல்பாடு குறித்து நாங்கள் தீவிர கவலை கொண்டுள்ளோம். ஆளுநர் ஆர் என் ரவி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறியுள்ளார். பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று சொல்வது அவருடைய வேலையல்ல. உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்த பிறகும் பொன்முடிக்கு பதவியேற்பு நடத்தி வைக்க ஆளுநர் மறுப்பது ஏன்? நீதிமன்ற உத்தரவை மீறி பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என எப்படி கூற முடியும்? இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆளுநர் மீது நடவடிக்கை எடுக்க நேரிடும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநருக்கு கேள்விகளை எழுப்பினர். மேலும் இது குறித்து விளக்கமளிக்க ஆளுநருக்கு வெள்ளிக்கிழமை வரை அவகாசம் வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.